அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது எட்டு தொகை நூல்கள், அதற்கான உரைகள் யார் யார் எழுதி இருக்கின்றார்கள். எட்டு தொகை நூல்கள் அவற்றிற்கான உரைகள் யார் யார். நற்றிணைக்கு இல்லை, அதாவது உரையானது இல்லை என்று கூறப்பட்டாலும் இது என்ன கருத்து கூறுகின்றார் மு. அருணாசலம் அவர்கள் தம்முடைய தமிழ் இலக்கிய வரலாறு நூலின் மூலமாக இல்லை என்று கூற முடியாது, உரை இருந்திருக்கலாம், அவை தற்போது கிடைக்கவில்லை என்பதுதான் சரியான தகவல் அப்படிங்கிறார். குறுந்தொகைக்கு பேராசிரியர் மற்றும் நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்கின்றனர். காலம் பதிமூன்று பதினான்காம் நூற்றாண்டு. ஐங்குறு நூற்றிற்கு பழைய உரை கிடைக்கின்றது பதிமூன்றாம் நூற்றாண்டு. பதிற்று பத்துக்கும் பழைய உரை கிடைக்கின்றது பதிமூன்றாம் நூற்றாண்டு. பரிபாடலுக்கு பரிமேல் அழகருடைய உரை இருக்கின்றது பதிமூன்றாம் நூற்றாண்டு. கலித்தொகைக்கு நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்கின்றார் பதினான்காம் நூற்றாண்டு. அகநானூற்றிற்கு பழைய உரை கிடைக்கின்றது, அது ஒரு பகுதிக்கு மட்டும்தான் அந்த உரை இருக்கின்றது பதிமூன்றாம் நூற்றாண்டு. புறநானூற்றுக்கும் பழைய உரை ஒன்று கிடைக்கின்றது, அது ஒரு பகுதிக்கு மட்டுமே இருக்கின்றது இரண்டாம் நூற்றாண்டு. சரிங்களாப்பா? ஆக எட்டு தொகை நூல்களுக்கு இவ்வாறான உரைகள் எல்லாம் கிடைக்கின்றன என்று மு. அருணாசலம் அவர்கள் தம்முடைய தமிழ் இலக்கிய வரலாறு என்னும் நூலின் மூலமாக சான்றுகளை தருகின்றார். சரிங்களாப்பா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள்.